சார், நான் தொடர்ந்து உங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாத்துக்கும் கடைசி வந்து எங்ககிட்ட கவுன்சிலிங் வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கவுன்சிலிங்னா என்ன?
சரியான கேள்வி. இதைத்தான் நான் முதல்லயே சொல்லியிருந்திருக்கணும். நான் மற்றவங்களுக்கு தெரியும்னு நினச்சிடுறோம், ஆனால் உண்மை அப்படி கிடையாது. எல்லாருக்கும் எல்லாரும் தெரியறதில்ல. பட் தெரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை. அது உங்கள் மூலியமாக இந்த வீடியோவில் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஆலோசனைன்னு சொல்லுவாங்க தமிழில், அது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அது என்ன போய் பெருசாக ஆலோசனை, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நான் ஏன் ஆலோசனை எடுத்துக்கணும், இதுக்கெல்லாம் தீர்வுக்கு நான் போய் பார்க்கணுமா அப்படிங்கிறது இருக்கும். உண்மை அது கிடையாதுங்க. பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது ரொம்ப பெருசாக தெரியும். இல்லை உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் பார்க்கறதுனால அது ஒரு மலை மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைக்குள்ளே நீங்கள் இருக்கிறதுனால பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்துக்கான ஒரு யோசனைகளோ இல்லை ஒரு ஐடியாவோ இல்லை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கீங்க. அப்போ அது பெருசாக தான் தெரியும், ரைட்டுங்களா? ஒரு வேளை அந்த நாங்கள்லாம் அந்த பிரச்சனையை வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நபர்கள், இது வந்து படிப்பு மூலியமாகவோ அனுபவத்தின் மூலியமாகவோ நம்ம பார்க்குறோம். உங் இப்போது உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா உங்களுக்கு வலிக்குமா இல்லையா? வலிக்கும். அந்த வலியை உங்களால் உணர முடியும். ஆனால் நாங்கள் அந்த வலியை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத சொல்கிறது தான் கவுன்சிலிங், ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப it is one sided, ஒரு பக்கமாகவே இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு அதையே யோசிக்கும் போது வேறு திங்கிங்கே உங்களுக்கு வந்து வரவே வராது, யோசிக்கவும் முடியாது. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த பிரச்சனையை வேறு கோணத்தில் இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இந்த பிரச்சனையை எப்படி அணுகுனா அந்த பிரச்சனையை சுமூகமாக முடியும், இல்லை இந்த சூழ்நிலையை உங்களோட எமோஷ்னல் பிஹேவியரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறது எப்படி, இல்லை இதை சரி பண்ணுறது எப்படி, திரும்ப நீங்கள் இது உள்ளே போய் மாட்டிக்காமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான சில ஸ்கில்ஸ் அண்டு ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கு சொல்லி கொடுப்போம், சில யுக்திகளை வழங்குவோம் ஆலோசனை மூலியமாக. ஏன்னா உங்களுக்கு மலை மாதிரி தெரிகிற பிரச்சனை எங்களுக்கு மடு மாதிரி தான் தெரியும். ஏன்னா we are the professionals. நாங்கள்லாம் இந்த விஷயங்களை இந்த மாதிரியான கிளைண்ட்ஸை நிறைய பேரை பார்த்து அனுபவத்தின் ரீதியில் அதுக்கு வந்து ஆலோசனைகளை வழங்குகிறோம், சரிங்களா? ஒன்றுமே இல்லை, வழக்கமாக நிறைய பேர் சொல்கிற விஷயங்கள் தான்.
ஒரு பில்டிங் பக்கத்துல இருந்து பார்க்குறோம் அப்படின்னா எல்ஐசி டவர் பார்க்குறீங்க, இல்லை ஏதோ ஒன்றை பார்க்குறீங்க. ஒரு ஃப்ளைட்டை பக்கத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியும். அந்த ஃப்ளைட்டு நம்மளை விட்டு போகுது, இல்லை நம்ம ஃப்ளைட்டை விட்டு தள்ளி பார்க்குறோம். ஒரு பில்டிங்கை விட்டு தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ரொம்ப சின்னதாக தான் தெரியும். விஷயம் என்னென்னா, பிரச்சனைக்குள்ளே இருந்து அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். அதை தள்ளி நின்று பார்க்கும் பொழுது தான் ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது, இதை சரி பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறத அதை எடுத்து சொல்கிறது, அதுக்கான வழிகளை ஆலோசனைகள் வழங்குறது தான் நாங்கள் அதுக்கு பேர் தான் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் மினிஸ்ட்ரி லெவலில் பார்த்தீங்கன்னா கூட அட்வைசர்ஸ்னு வச்சுருப்பாங்க, அட்வைசர் செக்ரட்டரின்னு வச்சுருப்பாங்க. ஏன் சிஎம்முக்கோ பிஎம்முக்கோ இருக்கும். ஸோ சில சில விஷயங்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவாங்க. அவங்கெல்லாம் அந்த துறையில் ரொம்ப நுட்பமான நபர்களாக இருப்பாங்க. நம்ம எப்போவுமே ஆலோசனை அப்படிங்கிறது அதன் சார்ந்த நிபுணர்கள்கிட்ட தான் நம்ம போய் கேட்கணும். ஸோ அதுதான் சரியாகவும் இருக்கும், அதுதான் மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வாகவும் இருக்க முடியுங்க. உங்களில் நிறைய பேருக்கு மனநலன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். உங்கள் சார்பாக சார் இங்கே வந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்ச கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஷினோட சந்திக்கலாம். அந்த கொஷின் நீங்கள் கேட்கணும்னு நினச்ச பல நாளாக யோசிச்சுட்டு இருந்த கேள்வியாக கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி HarshaMindCare அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய கொஷினுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஓகே பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துருங்க.